ச ரே ச நி சா.
அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் வரலாற்று நேரம். ஏழிசை மன்னர் தியாகராஜ பாகவதரின் வரலாற்றை சுவையான கதையாக நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார் டாக்டர் கார்முகிலோன். அவர் ஏற்கனவே தியாகராஜ பாகவதரின் வரலாற்றை நூலாக வெளியிட்டு பெரும்புகழ் பெற்றவர். இன்று அவரது இனிய குரலால் மூன்றாவது பாகத்தை கேட்போமா?
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பாகவதர் புகழ் பரப்பும் பணியில் இருக்கின்றோம். நம்ம போனதில் என்ன பார்த்தோம்னா, பாகவதரோட அப்பா தெளிவாயிட்டார். நம்ம பையனோட விஷயத்துல நம்ம குறுக்க வரவே கூடாது, தனித்தன்மை மிக்கவன் நம்ம பையன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டார். நடேசையர் வந்தார் இல்லையா, பாகவதர் வீட்டுக்கு வந்தார். அப்பாட்ட சொல்றாரு, அற்புதமான பையன் பாவன், ஊர் ஃபுல்லாக பேசுகிறாங்க, என்னப்பா நீ இவனை எங்கிட்ட விடு, நல்லா ஷேப்பை பண்ணுற பெரிய ஆசாமியாக வருவோம் என்று வீட்டுக்கு வந்து சொன்ன உடனே உங்கள் இஷ்டம் சாமி ஆக்கிப்பாங்க, பையனை ஒப்படைச்சிட்டேன் என்று கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரி அவர்கள் மன நிம்மதியோட நிறைவோட கொடுத்துட்டார். ஆச்சிட்டு போங்க சாமின்னு. நடேசையர் ஆச்சின்னு வர்றார் பாகவதரை. நான் முன்னமே சொன்ன மாதிரி அவரும் ஒரு பெரிய நடிகர், ரயில்வேல இருந்தார். நிறைய ட்ராமாலாம் தமிழ், இங்கிலீஷ், சான்ஸ்கிரிட் அப்படிலாம் போடுவார். அவங்க ஹரிச்சந்திரன் டிராமா, ஹரிச்சந்திரன் டிராமா அன்னைக்கு ஸ்டேஜில் நடக்கிறது. ஹரிச்சந்திரன் கதை எல்லாருக்கும் தெரியும். ஒரு மகாராஜா பொய்யே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படி கஷ்டமான நிலைமைக்கு வந்தார். ஹரிச்சந்திரன் அவனோட ஒய்ஃப் மனைவி சந்திரமதி, அவங்களோட புள்ள லோகிதாசன். அந்த லோகிதாசன் வேஷம்தான் பாகவதருக்கு கொடுத்தார் நடேசையர். என்ன வேஷம்? எஜமான் காலகண்டருக்காக தர்ப புல் வெட்டுறதுக்கு போகிறாங்க சந்திரமதியை கூட பையன் லோகிதாசன். அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குதுன்னு குழந்தை சின்ன புள்ள கத்துது, பசி பசின்னு. அதை பாகவதர் வந்து பாருங்க எவ்வளவு தத்ரூபமா நடிச்சிருக்காருன்னா, பசி பசின்னு சும்மா கத்தாம அது அழகான குரல்ல ஒரு பாட்டு மாதிரி பாடியிருக்காரு போல. அது கந்தர்வ குரல்ல புள்ள பசி பசின்னு அப்படியே உணர்ச்சிகரமாக நடிக்கவும் நல்லா கவனிங்க, நடக்கிறது டிராமா, நாடகம் நடக்குது. பாகவதற்கு லோகிதாசன் வேஷம். பசி பசின்னு ஒரு நடிக்கவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க பார்வையாளர்கள் எல்லாரும். பயங்கர கோபம் வந்துட்டுது அவங்களுக்கு. டேய், இந்த பச்சை புள்ளைய பட்டினி போட்ட ஆசாமி எங்கடா அவன் காலகண்டா, அடிச்சு நொறுக்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் துக்கு துக்குன்னு ஸ்டேஜ் மேலே தாவி ஏறிட்டாங்க. அவர் நடேசையர் பதறி போயிட்டாங்க. ஐயா மகாஜனங்களே, இது டிராமாங்க ஐயா, வெறும் நடிப்பு, இந்த குழந்தைக்கு வயிறு பசியெல்லாம் கிடையாது, நல்லா சாப்பிட்டான், நடிக்கிறான், நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு படுதா போட்டாங்க. அப்புறம் எல்லாரும் இறங்கிட்டாங்க. பாருங்க, மொத டிராமாலேயே அறிமுகம் ஆகும்போதே எல்லாரையும் சொக்க வச்சுட்டாரு பாகவதர். அற்புதமாகி போச்சு. ஊர்ல அவரோட புகழ் இன்னும் பெருசாயிட்டுது. சரி, நமக்கு வந்து நாடகம் தான் இனிமே அப்படின்னு இந்த சின்ன பிள்ளை மனசுலையும் பாகவதர் மனசுலையும் ஒரு நம்பிக்கை சந்தோஷம் வந்துட்டது. இது இப்படியே டெவலப் ஆகி நாடகம்னா இப்போ மாதிரி இல்லைங்க. அந்த காலத்தில் நாடகம்னா நல்ல குரல் வளம் வேணும், பாடணும், நடிக்கணும். சும்மா நடிப்பு மட்டும் போகாது, நிறைய பாட்டு தான். இந்த பாட்டு நல்ல குரல் இருக்கணும்ல. பாகவதர் தெளிவாயிட்டார். நம்ம நாடகம், நம்ம குரலை நல்லா விருத்தி பண்ணணும், அட்டகாசமாக கொண்டாடணும், கிட்டப்பா தான் நம்மளோட மானசீக குரு அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டார். நல்ல அசுர உழைப்பு. எப்படி உய்யக்கொண்டான ஆற்றுல கழுத்தளவு நீரில் நின்று ப்ராக்டிஸ் பண்ணாரோ, அபியாசம் பண்ணாரோ, அது மாதிரி இப்போ நாடகத்துலேயும் நடித்து ஜெயக்கொடி நாட்டிடுவோம் அப்படின்னு பாகவதர் தீர்மானம் பண்ணிட்டார். தீர்மானம் பண்ணி என்ன பண்ணார், சரி நம்மளே ஒரு ட்ரூப் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாகவதர் அவருக்குன்னு ஒரு ட்ரூப்பை ஃபார்ம் பண்ணிட்டார். பாகவதர் ஸ்பெஷல் ட்ராமா, ஊர் ஊராக போய் ட்ராமா நடத்துறது. இப்போது பாகவதரோட புகழ் நன்னா பரவ ஆரம்பிச்சிருச்சு. எல்லா ஜனங்களுக்கும் பாகவதர் பாகவதர், சின்ன பையன் அபாரமாக பாடுறான் ஐயா, அபாரமாக பாடுறான் ஐயான்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பாகவத ரூப லாவண்யம் சொல்ல அழகாகவும் இருப்பார், இல்லை சக்கசவேன்னு இருப்பார். ரூப லாவண்யம், குரல், நடிப்பு, வேற என்ன வேணும், கொடி கட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டார். ஸ்பெஷல் டிராமா அப்படின்னு செட்டிநாடு பக்கம் ஊர் ஊராக ட்ராமா போகும்போது செட்டிநாடு பக்கம் போகிறார். இங்கே மாநகர் இல்லைன்னா அந்த லட்சுமண செட்டியார் பார்த்தாரு. ஆஹா, அற்புதமான ட்ராமா செட்டாக இருக்க, ஒப்பந்தம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகவதரை ஒப்பந்தம் பண்ணிட்டார். எப்படி 50 நாளைக்கு ஒப்பந்தம் போட்டாச்சு. ஒரு நாளைக்கு 50 ரூபா, பாகவதற்கு மாத்திரம் ஒரு நாளைக்கு 50 ரூபா, மற்ற ஆளுக்கெல்லாம் தனி. இப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டு ஜாம் ஜாம்னு நாடகம்லாம் நடந்துட்டு இருக்கு. அமோக வரவேற்பு, வசூல் மழை, செட்டியார் காட்டில் மழை அப்படிதான் சொல்லணும்.
டிராமா நடந்தது. 50 நாளுக்கு ஒப்பந்தம் போட்டார் இல்லையா? 50வது நாள் முடிஞ்ச உடனே யாருமே எதிர்பார்க்காம செட்டியார் என்ன பண்ணார், பாகவதருக்கு ஒரு கார், லெஷர் கார் வாங்கி கொடுத்துட்டார். இவருக்கு ஆச்சரியம், என்ன தாராளமாக கொடுத்துட்டாலே என்னத்துக்கு இதெல்லாம் அப்படின்னு. அற்புதம், நான் எதிர்பார்த்த விட எங்கேயோ போயிடுத்தெல்லாம், தயவு செஞ்சு ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரை வாங்கி கொடுத்துட்டார் செட்டியார் ஐயா. பாகவதர் இப்போ மேலே மேலே போயிட்டே இருக்கார், எங்கேயோ போறார். எந்த வித தங்கு தடையும் இல்லாம ஜெயக்கொடி பறக்கிறது பாகவதர். இப்போ சங்கீதத்திலையும் நல்லா அத்தாரிட்டியா வரணும் இல்லையா? அந்த லோகிதாசன் டிராமா பார்க்கறது பொன்னையங்கார்னு ஒருத்தர் பார்த்தார். அவர் நடை செய்கிற வந்த மாதிரி பொன்னையங்கார் பாகவதர் வீட்டுக்கு வர்றார். அப்பாட்ட சொல்ல கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரியார்ட்ட, அற்புதமான பையன் இவன் கந்தர்வங்கயா, இந்த குழந்தைக்கு நான் சங்கீதம் கற்றுக் கொடுக்க போறேன், இவன் என்னோட சிஷ்யன். உடனே அவர் சொல்றார், ஐயா சம்பாவனை குருதட்சணை அதெல்லாம் ஒத்த பைசா வேண்டாம், இந்த குழந்தைக்கு நான் இலவசமாக கற்றுக் கொடுக்குறேன், ஒரு பைசா கொடுக்க வேண்டாம் நீ அப்படின்னு சொல்லிட்டு பொன்னையங்கார் ஆஷன் போயிட்டார். எங்கிட்ட வா, நீ சிக்ஷை கற்றுக்கோ அப்படின்னு. நன்னா குரலை மெருகேத்துட்டார் பாகவதர். இப்போ குரல் நன்னா பண்ணாலும் அதை ஒரு அரங்கேற்ற மாதிரி ஒன்று பண்ணணும் இல்லையா? அதானே ஜனங்களுக்கு ஒரு சங்கீத வித்வான் வந்துட்டா அப்படின்னு பிரகடனப்படுத்துறது. பாகவதருக்கு அரங்கேற்றம் பண்ணான். என்னன்னா அங்கேருந்து பெரிய பெரிய வித்வான்கள்லாம் எல்லாருமே கேட்டாங்க, கச்சேரிக்கு வரணும், உங்கள் பக்கவாத்தியம் வாசிக்கணும். யார் கச்சேரி? தியாகராஜ பாகவதர் கச்சேரின்னு சொல்லி தியாகராஜன் கச்சேரி. சின்ன பையனுக்கு போயெல்லாம் நாங்கள் வாசிக்க முடியாதுங்க, நாங்கள் பெரிய பெரிய படை வித்வான்களுக்கு தான் வாசிப்போம், இவங்களுக்கெல்லாம் முடியாது. எல்லா வித்வான்களும் பக்கவாத்திய வித்வான்களும் மறுப்பு சொல்லிட்டாங்க, என்னடா இது இப்படி ஆயிடுத்தே அப்படின்னு. இந்த தகவல் வந்து புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை அவர் காதுக்கு போகிறது. புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை பெரிய ஜாம்பவானவர், பெரிய மகான். அவர் வந்து மிருதங்க சக்கரவர்த்தி, கஞ்சிரா, வாய்ப்பாட்டு, கொன்னக்கோல், சகலகலா வல்லவர் அவர். மாமுண்டி புதுக்கோட்டை மாமுண்டியா பிள்ளையோட சிஷ்யர் அவர். அவர் திருப்புகழ் சுவாமிகள்னு சொல்லுவார். பின்னாடி அவர் மௌனகுரு சுவாமிகளாட்டம் ஆகிட்டார். மிகப்பெரிய மேதை அவர். அவர் காதுக்கு போகிறது. அப்படியா, சரி நீ சொல்லு, அந்த பைய கச்சேரிக்கு நான் வந்து வாசிக்கிறேன்னு சொல்லு அப்படின்னு அவர் சொல்றார் புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை ஐயா.
அவர் சொல்கிறாங்க, இந்த பாலகனோட அரங்கேற்றத்துக்கு நம்ம தட்சிணாமூர்த்தி பிள்ளை ஐயா வாசிக்க சந்தோஷமாக ஒத்துக்கிட்டாரு. அவர் பேரை சொன்ன உடனே மற்ற பக்கவாத்திய கோஷ்டிக்காரெல்லாம் வரமாட்டேன்னு சொன்னா இல்லையா, அவெல்லாம் பிள்ளைவாளே வராரா, தட்சிணாமூர்த்தி பிள்ளை வராரா, அப்போ நம்ம போவோம் நம்ம போவோம்னு யார் யார் மாட்டேன்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் வரிசை கட்டி நிற்க ஆரம்பிச்சாங்க. நாங்கள் வரோம் நாங்கள் வரோம், ஜாம் ஜாம்னு அரங்கேற்றம் நடக்கிறது. பாகவதர் சுக்கி போயிட்டாங்க எல்லாரும். தலைமை தாங்கிறது யாரு? புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை அவர்கள். பாகவதற்கு வாசிக்கவும் செய்கிறார், பாட்டை கேட்கிறார். கச்சேரி முடிஞ்ச உடனே தட்சிணாமூர்த்தி பிள்ளை ஐயா சொல்றார், இது வந்து ஒரு தேவகானம். இவன் இது வரைக்கும் தியாகராஜன், இந்த க்ஷணத்திலேருந்து இவர் தியாகராஜ பாகவதர் அப்படின்னு தட்சிணாமூர்த்தி பிள்ளை சொல்லிட்டார். தெய்வ வாக்கா சொல்லிட்டார் அவர். ஒரே ஆரவாரம். சாதாரண தியாகராஜன் இல்லை இவன், இனிமே இவன் தியாகராஜ பாகவதர். நண்பர்களே பாருங்க, பாகவதர் எப்படி ஒரு உலக சாதனையாளர். எந்த ஒரு இவருக்கு அரங்கேற்றத்தின் போது இப்படி ஒரு பட்டம் கிடைக்காது. அரங்கேற்றத்தின் போதே பாகவதர் என்ற பட்டம் வாங்கியது உலகத்திலேயே நம்முடைய ஏழிசை மன்னர் தியாகராஜ பாகவதர் மட்டுமே. அவர் பிரபலம் ஆயிட்டார். ஜெயக்கொடி போயிட்டே இருக்கு. இப்போ பாகவதர்னா டிராமா டிராமா, பாகவதர்னா கச்சேரி கச்சேரி. ஜனங்க அப்படியே மொக்க ஆரம்பிச்சுட்டா பாகவதர். பாகவதரோட கீர்த்தி எல்லா திசைக்கும் போறது. பாகவதர்னு ஒரு பெரிய வித்வான் இருக்கார், பாகவதர்னு ஒரு பெரிய நடிகர் இருக்கார் அப்படின்னு சமாச்சாரம் எல்லா இடத்துக்கும் போயிடுச்சு. கிட்டப்பா மாதிரி பாகவதர் அப்படின்னு எல்லாம் பெரிய அந்தஸ்து வந்துடுத்து பாகவதர். கிட்டப்பாவும் பாகவதரும் நடிக்கணும்னு ஒரு இது வந்தது. அதை பற்றி நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். அதுவரை அன்பு வணக்கம்.
பாகவதர் வரலாறு மூன்றாம் பகுதியை பார்த்தோம். நண்பர்களே, பகுதி 4இல் சந்திப்போம்.
டாக்டர் கார்முகிலோன் எழுதிய தியாகராஜ பாகவதர் வாழ்க்கைச் சரித்திரம் நூலை 300 செலுத்தி பெற்றுக்கொள்ளவும். கூகுள் பே மூலம் அனுப்பலாம். 9841436213. பொதிகை மின்னல். அனுப்பியதும் தகவல் மற்றும் முகவரியை தெரிவிக்கவும். பதிவு தபால் முற்றிலும் இலவசம்.
Subscribe Minnal Kalaikoodam.